நீங்கள் கேட்கவிருப்பது Email Thamizhan. ஆசிரியர் விஜய் ராணிமைந்தன். குரல் வடிவில் வழங்குபவர் எல். Pradeep Kumar. கண்டுபிடிப்பு என்பது எந்த நேரத்திலும் யாராலும் நிகழக்கூடியதே. 40 ஆண்டுகளுக்கு முன்பாக நியூ ஜெர்சியில் நெவார்க் என்ற இடத்தில் ஒரு சிறிய மருத்துவக் கல்லூரியில் உயர்நிலைப் பள்ளி மாணவனான நான் பணிபுரிந்து கொண்டிருந்த போது என் முன்னேற்றத்தில் அக்கறை கொண்ட என் ஆசான் ஒரு சவாலை என் முன் நிறுத்தினார். பல அறிவியல் நிபுணர்களால் முடியாத ஒன்றை நீ உருவாக்கு. அந்த சவாலை நான் ஏற்றுக்கொண்டேன். மக்கள் ஒருவருக்கொருவர் அதுவரை கடைபிடித்து வந்த தகவல் தொடர்பு முறையை அடியோடு மாற்றி அந்த முறையையே புரட்டிப் போட்டேன். ஆம், நான் Email எனப்படும் மின்னஞ்சல் அமைப்பை கண்டுபிடித்தேன். தமிழ் மொழி பேசும் 14 வயது இந்தியன் ஒருவன் அமெரிக்காவில் மிகவும் ஏழ்மையான பாதுகாப்பற்ற நகர் ஒன்றில் வேலை செய்பவன் அதுபோன்ற சாதனையை செய்திருக்கிறான் என்ற உண்மை ஆச்சரியமான கண்டுபிடிப்புகள் என்பவை பெரிய பல்கலைக்கழகங்கள், பார்ச்சூன் 500 பட்டியலில் இடம்பெறும் பெரிய கம்பெனிகள், இராணுவம் போன்றவற்றால் மட்டுமே சாத்தியமாகும் என்று நிலவி வந்த கருத்தை சுக்கு நூறாக்கியது. எனவே Email கண்டுபிடிப்பு என்பது என்னை பற்றியதல்ல, அது உங்களை பற்றியது. உண்மை, சுதந்திரம், ஆரோக்கியம் போன்றவற்றின் மீது உங்களுக்கு இருக்கும் விருப்பத்தை பற்றியது. உண்மையான அறிவியல் அமைத்துத் தரும் சுதந்திரம் மட்டுமே நமக்கு புதிய விதிகள், புதிய கருத்துக்கள், புதிய கண்டுபிடிப்புகளை சாத்தியமாக்குகிறது. அக்கண்டுபிடிப்புகள் பிரச்சனைகளை அடையாளம் காண உதவுகின்றன. அதிலிருந்தே நமது ஆரோக்கியம், நமது நாடு, நமது உலகம் ஆகியவற்றிற்கு தேவையான உண்மையான தீர்வுகள் பிறக்கின்றன. அலுவலகங்களுக்கிடையேயான தகவல் தொடர்பிற்கான காகித போக்குவரத்தில் உழன்று கிடந்த ஊழியர்கள் மற்றும் செயலாளர்கள், குறிப்பாக பெண்கள் உள்ளிட்ட பலருக்கும் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைந்ததே என் Email கண்டுபிடிப்பு. இக்கண்டுபிடிப்பு அவர்களை பல சுமைகளிலிருந்து விடுதலை அடையச் செய்தது. விஞ்ஞானிகளுக்கும் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கும் மட்டும்தான் என்றிருந்த கணினி Email கண்டுபிடிப்பிற்கு பிறகு சாமானியர்களை தட்டச்சு எந்திரங்களில் இருந்து எழுத்துரு பலகை கீபோர்டிற்கு மாற அனுமதித்தது. 14 வயது தமிழ் இந்திய குடியேறிச் சிறுவன், முகவூர் என்ற கிராமத்தைச் சேர்ந்த ஒரு விவசாயியின் பேரன். மேற்சொல்லப்பட்ட செயலாளர்களை ஒருபோதும் குறைத்து மதிப்பிட்டதில்லை. என்னை பொறுத்தவரை அவர்கள் என் பாட்டன்மார்களைப் போலவே உழைக்கும் மக்கள். அவர்களை தொழில்நுட்பம் மூலம் விடுவிக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது, அவ்வளவே.
நான் வெறுமனே ஒரு விஞ்ஞானியோ பொறியியல் நிபுணனோ அல்ல, போராளியாக பிறந்தவன் நான். இந்நூலை நீங்கள் படிக்கும்போது நம் நாட்டையும் நம் உலகத்தையும் சூழ்ந்துள்ள தற்போதைய பிரச்சனைகள் குறித்து விமர்சனபூர்வமாக உங்களுக்கு சிந்திக்கத் தோன்றும் என்றே நான் நம்புகிறேன். ஒரு கண்டுபிடிப்பாளரின், பிரச்சனைகளை தீர்ப்பவரின், கடுமையாக உழைக்கும் மக்களின் விடுதலைக்காக போராடும் ஒருவரின் கண்ணோட்டத்தில் உங்களின் அந்த சிந்தனைகள் அமையக்கூடும். தொழில்நுட்பத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்துகிறோம், தொழில்நுட்பத்தை பயன்படுத்த மக்களை நாம் தினமும் எப்படி பழக்கி வருகிறோம் என்பவைதான். நாம் இன்னும் கலியுகத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறோமா அல்லது புதியதொரு பொற்காலத்திற்குள் நுழைந்து கொண்டிருக்கிறோமா என்பதை தீர்மானிக்கும். உலகை மாற்றும் சக்தி உங்களிடம் உள்ளது. அந்த சக்தியை, அந்த தெய்வீக பொறியை உலகம் உணரச் செய்ய வேண்டிய தருணம் இது. இந்த நூலை எழுதியிருக்கும் நண்பர் திரு விஜய் ராணிமைந்தன் அவர்களை நான் பெரிதும் பாராட்டி மகிழ்கிறேன். அவர் சென்னையில், நான் அமெரிக்காவில் என்ற நிலையிலும் சற்றும் சோர்வடையாமல் என்னுடன் அடிக்கடி தொடர்பு கொண்டு தகவல்களை சேகரித்து அழகாக தொகுத்து தந்திருக்கிறார். இந்த புத்தகத்தை சிறப்பான முறையில் வெளிக்கொண்டு வந்திருக்கும் சிக்ஸ்த் சென்ஸ் பதிப்பகத்திற்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். என் வாழ்க்கையும் உங்கள் வாழ்க்கையும் ஒரே உண்மையைத்தான் எளிமையாகவும் அதே சமயம் பலமாகவும் வெளிப்படுத்துகிறது. கண்டுபிடிப்பு என்பது எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் யாராலும் நிகழக்கூடியதே. உண்மையை தெளிவோம், பாதையை அறிவோம், ஒளியாய் மாறுவோம். சிவா அய்யாதுரை. அத்தியாயம் 1. Email Thamizhan. இந்தியாவின் பன்முகத்தன்மை கொண்ட மிக முக்கியமான நகரங்களில் ஒன்று மும்பை. பரேல், மாகிம், மாசாகான், கோலாபா, ஓர்லி, வடேலா, சியோன் என்ற 7 தீவுகளின் நிலங்கள் ஒருங்கே அமையப்பெற்ற அந்த இடத்தை 1534ஆம் ஆண்டு போர்ச்சுகீசியர்கள் கைப்பற்றிய போது போர்ச்சுக்கல் மொழியில் வைக்கப்பட்ட பெயர் பம்பை பியா, நல்ல கடற்கரை. 90 வருடங்களுக்குப் பிறகு
Sample complete. Ready to continue?